Hi friends, I மோகன் from KRISHOBA ACADEMY. So இந்த வீடியோ பதிவில் கொஞ்சம் ஷார்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில குழப்பக்கூடிய முக்கியமான ஆர்டிக்கல் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 123, 213. சரிங்களா? 123 வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரின் நெருக்கடி கால அதிகாரங்களை சொல்லும். சரியா? 123. அதே ஒன்றை தூக்கி அந்த பக்கம் போட்டு 213 அப்படின்னா மத்தியில குடியரசுத் தலைவரா மாநிலத்துல யாரு? ஆளுநர் இல்லையா? ஸோ மாநில ஆளுநரின் நெருக்கடி கால அதிகாரங்களை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா 213. அதாவது சட்டமன்றம் செயல்படாத போது அவசர சட்டங்களை பிறப்பிக்கும் அதிகாரம். இது ரெண்டுமே 123, 213. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 133, 333, 323. சரிங்களா? 123 உங்க ஸ்கூல் புக்ல இருக்காது, சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது உச்ச நீதிமன்றத்தை பற்றிய ஒரு ஆர்டிகல். உச்ச நீதிமன்றத்தின் இப்போ உயர் நீதிமன்றத்திலிருந்து ஒரு உரிமையல் நீதிமன்றத்திலிருந்து ஒரு வழக்கு வருது அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தின் மேல் முறையீட்டு அதிகார வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா 133. ஷார்ட்டா 133னா உச்ச நீதிமன்றம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து 333 உங்களோட +2 ஸ்கூல் புக்ல இருக்கும். அதாவது மாநில சட்டசபைக்கு ஒரு ஆங்கிலோ இந்தியரை நியமிக்கக்கூடிய அதிகாரம். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து தூக்கிட்டாங்க. 104வது சட்ட திருத்தம்னு நினைக்கிறேன், அதை தூக்கிட்டாங்க. அடுத்து 323. 323ல நாம ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க போறோம். 315ல இருந்து 323 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தை பற்றிய ஒரு ஆர்டிகல். ஸோ 323 கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஆப்ஷன்ல 323 கொடுத்துருக்காங்க அப்படின்னா பொதுப்பணியாளர் தேர்வாணையம், பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தின் அறிக்கை. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ப்ரீவியஸ் கொஸ்டின்ல 323A, 323B ரெண்டு இது வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 323க்கு பக்கத்துல ஏ போட்டுட்டாங்க அப்படின்னா நிர்வாக தீர்ப்பாயங்கள், அது சம்பந்தமான ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா 323. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிகல் 243, 263, இது ரெண்டுமே ஸ்கூல் புக்ல இருக்கு. 243 உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆர்டிகல். 243, 243ல இருந்து 243 ZC வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டா பிரிச்சிருப்பாங்க. பஞ்சாயத்து ராஜ், நகர்பாலிகா, இரண்டுக்குமான அந்த வரையறைகளையும் அமைப்பையும் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா 243. டோட்டலா உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னா 243. இதுவே 263 அப்படின்னு கேட்கறாங்க அப்படின்னா சர்க்காரியா கமிஷனோட பரிந்துரையின் பேர்ல அமைக்கப்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான குழு, ஒரு டிஎன்பிஎஸ்சி குரூப் 4ல கேட்டிருக்காங்க. 1990ல அமைக்கப்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான குழுவுக்கான ஆர்டிகல் வந்து பாத்தீங்கன்னா 263. சரியா? அடுத்து வந்து பாத்தீங்கன்னா 356, 365, 360. இந்த 356, 360 உங்களுக்கு ஆல்ரெடி 10th புக்லயே இருக்கும். மாநில நெருக்கடி அப்படின்னா 356, நிதி நெருக்கடி அப்படின்னா 360. இந்த 365 இங்க பாருங்க, 56, 65 மாத்தி போட்டிருக்காங்க இல்லையா? இது வந்து பாத்தீங்கன்னா 356 மாநிலத்தால சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னா அதுல குடியரசுத் தலைவர் ஆட்சியை புகுத்ததற்கான ஒரு ஆர்டிகல் 356. இதுவே ஒரு மாநிலம் மத்திய அரசோட பேச்சை கேட்கல, மத்திய அரசோட சில அறிவிக்கையிலே வந்து ஃபாலோ பண்ணல, ரெண்டு பேத்துக்கு ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல குடியரசுத் தலைவர் அவரோட ஆட்சியை அந்த மாநிலத்துல புகுத்துறதற்கான அதிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா 365. ரெண்டுமே ஒரே விஷயத்தை தான் பேசும், ஆனால் லைட்டாக திருப்பி போட்டுருப்பாங்க. சரியா? இந்த ஆர்டிகல்லாம் ஒன்றுக்கு ரெண்டு தாட்டி பார்த்தீங்கன்னா டக்குன்னு மனப்பாடம் ஆகிடும். ஏன் அப்படின்னா இப்போ 123 கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல 123 மட்டும் கொடுக்க மாட்டாங்க, 213, 333 இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் வைப்பாங்க. இதுல உங்களுக்கு ஒன்று தெரியுது இல்லை ரெண்டு தெரியுது அப்படின்னா உங்களுக்கு ஒமிட் பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் பார்க்கறதுக்கு ஒரே மாதிரியாக இருக்கக்கூடிய ஆர்டிகலை எடுத்துட்டு வந்திருக்கும். ஸோ இதே மாதிரியான ஷார்ட்ஸ் அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கும். Thank you.